முருகபெருமான் தன் பக்தர்களிடம் எதிர்பார்க்கும் ஒன்று அவர்களின் தூய்மையான மனதில் முழுமையாக இடம் கொடுக்கிறார்களா என்பது மட்டும்தான். அது ஒரு அழகிய கிராமம். அங்கு முருகபெருமான் மீது தீராத பக்தி உடைய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் அவரைப் போல் யாரும் முருகபெருமானை வழிபட முடியாது. அவரின் உண்மையான பக்தியினால் அவ்வப்போது அவரது கனவில் முருகபெருமான் பேசுவது வழக்கம். செல்வந்தர் முருகபெருமானின் கோவிலுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்று பார்த்து பார்த்து செய்து வருவார். பூஜைகள் படையல்களில் எந்த குறையும் வைக்கவே மாட்டார். இப்படி கோவில் காரியங்களில் கணக்கு பார்க்காத செல்வந்தர் ஏழைகளிடம் மிகவும் கண்டிப்பாக இருப்பார். அவர்களிடம் கணக்கிட்டு செலவிடுவார். செல்வந்தருக்கு ஒரு சிலவற்றை முருகபெருமான் கூறியும் அவர் மாறுவதாக இல்லை. செல்வந்தர் தனது விவசாய நிலத்தில் விவசாயம் செய்வதில் வரும் முதல் அறுவடையை தானியங்கள், பழங்கள் என்று எதுவாக இருந்தாலும் அதை முதலில் முருகபெருமானின் கோவிலுக்கு அனுப்புவதை வழக்கமாக வைத்திருந்தார். எந்த பயிர் செய்வதாக இருந்தாலும் முருகபெருமானிடம் வேண்டிக் கொண்டுதான் தொடங்குவார். அவ்வாறு அவர் தோட்டத்தில் வாழை சாகுபடி செய்தார். வாழையும் சிறப்பாக வளர்ந்தது. செல்வந்தர் முருகபெருமானிடம், முருகா, எனது வாழைகள் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த வருடம் உன்னுடைய அருளால் நல்ல விளைச்சல் கிடைக்கும். நன்றி முருகா என்று வேண்டிக் கொண்டு இந்த வாழைகளில் எது பெரியதோ அதை முதலில் உன் கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்துவிட்டுதான் நான் மற்றவைகளை சந்தைக்கு ஏற்றுவேன் என்று வேண்டிக் கொண்டார். எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு வாழை மரங்கள் நன்றாக வளர்ந்து நன்றாக காய் வைக்க தொடங்கியது. நிறைய வாழை மரங்கள் இருக்கும் அந்த தோட்டத்தில் ஒரு வாழை மரத்தின் வாழைத்தார் மட்டும் மற்றவைகளை விடவும் இரண்டு மடங்கு அதிக பெரிதாக இருந்தது. செல்வந்தர் இந்த வாழைத்தாரை முருகப்பெருமானுக்கு கொடுத்தனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்தார். வாழைகள் அறுவடைக்கு தயாராகி அறுவடை தொடங்கியது. செல்வந்தர் அந்த பெரிய வாழைத்தாரை முருகப்பெருமான் சன்னதிக்கு காணிக்கையாக கொடுத்து அனுப்புவதற்காக அவருடைய பண்ணைக்காரரான ராமுவை அழைத்தார். ராமு மிகவும் ஏழை. சில நேரங்களில் ராமுவின் குடும்பமே உணவு இல்லாமல் பட்டினியாகவும் இருப்பார்கள். செல்வந்தர் அழைத்தவுடன் ராமு ஓடி வந்து, சொல்லுங்கள் எஜமான் என்று கூற, செல்வந்தர், ராமு, இந்த வாழைத்தாரை எடுத்துக்கொண்டு முருகபெருமான் கோவில் கருவறையில் காணிக்கையாக வைக்கச் சொன்னேன் என்று கொடுத்துவிட்டு வா என்று கூறிவிட்டு இது கடவுளுக்கு படைக்கும் பழம், கீழே எங்கும் வைத்து விடாதே. இதில் இருக்கும் பழங்களின் எண்ணிக்கை முன்னூற்றி பத்து, பார்த்து கவனமாக சென்று கொடுத்துவிட்டு வா என்றார். ராமு மிகவும் பணிவுடன் சரிங்க எஜமான் என்று கூறிவிட்டு பத்திரமாக வாழைத்தாரை தன் தோள்களில் சுமந்து கொண்டு அங்கிருந்து கோவிலை நோக்கி புறப்பட்டான். கோவிலுக்கு செல்லும் வழியில்தான் ராமுவின் வீடு இருக்கிறது. தன் வீட்டை கடந்து செல்லும் பொழுது வீட்டின் உள்ளே ராமுவின் மூன்று வயது மகளும் ஐந்து வயது மகனும் அழும் சத்தம் கேட்கவே ராமு வீட்டின் வாசலிலேயே நின்று தன் மனைவியிடம் ஏன் பிள்ளைகள் அழுகிறார்கள் என்று கேட்கவே, பசிக்கிறது, சாப்பாடு வேண்டும் என்று அழுகிறார்கள். நீங்கள் வேலையை முடித்ததும் சீக்கிரமாக சமையல் பொருட்கள் வாங்கி வாருங்கள் என்று கூறவே பசியில் அழும் பிள்ளைகளை பார்த்த ராமுவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மன கஷ்டத்துடன் மனைவியிடம் சரி என்று கூறிவிட்டு புறப்படும் பொழுது மனைவி ராமுவிடம், ஏங்க, இந்த வாழைப்பழங்களில் இரண்டு பழங்கள் மட்டும் கொடுங்கள், பிள்ளைகளின் பசி கொஞ்சம் தீருமே என்று கூறவே ராமுவும் சரி என்று இரண்டு பழங்களை பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு கோவிலுக்கு நடக்க ஆரம்பித்தான். ராமு மிகவும் பயந்து கொண்டே வாழைத்தாரை சுமந்து சென்றான். எஜமான் கடவுளுக்கு என்று கொடுத்த பழத்தை எடுத்து விட்டோமே என்று அவன் மனம் வருந்தியது. கோவிலை சென்றடைந்து எஜமான் கூறியது போலவே முருகப்பெருமானின் கருவறையில் வைக்கச் சொல்லி எஜமான் கொடுத்தனுப்பினார் என்று கூறி கொடுத்துவிட்டு வந்தான் ராமு. கோவிலில் இருந்தவர்கள் பழத்தில் இரண்டு பழம் பறிக்கப்பட்டு இருப்பதை செல்வந்தரிடம் கூறவே செல்வந்தருக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. ராமுவை அழைத்து, உண்மையை சொல், கடவுளுக்கு படைப்பதற்காக நான் உன்னிடம் பத்திரமாக எச்சில் படாமல் கொண்டு போ என்று கொடுத்தனுப்பினேன், நீ என்ன செய்தாய் என்று கேட்க ராமுவோ பயந்து நடுங்கி கண்ணீருடன், என்னை மன்னித்து விடுங்கள் எஜமான், நான் என் வீட்டை கடந்து சென்றபோது என் பிள்ளைகள் பசியால் அழுது கொண்டு இருந்தார்கள். அவர்களின் பசியை போக்குவதற்காக இரண்டு பழங்களை அவர்களுக்கு கொடுத்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினான் ராமு. செல்வந்தருக்கோ கோபம் அடங்கவில்லை. ராமுவை வேலைக்கு வராதே, சென்றுவிடு என்று கடுமையாக பேசி அனுப்பிவிட்டார் செல்வந்தர். அன்று இரவு இப்படி நடந்துவிட்டதே, எச்சில் பட்டதை முருகப்பெருமானுக்கு படைத்து விட்டோமே என்ற கவலையில் செல்வந்தர் உறங்கச் சென்றார். கனவில் முருகப்பெருமானை பார்த்த செல்வந்தர் கண் கலங்கினார். முருகப்பெருமான் செல்வந்தரை பார்த்து, ஏன் கண் கலங்குகிறாய்? நான் நீ அனுப்பிய இரண்டு வாழைப்பழங்களை சாப்பிட்டேன். இரண்டு பழங்களும் மிகவும் நன்றாக இருந்தது என்று கூறவே செல்வந்தர் முருகப்பெருமானிடம், முருகா, நான் கொடுத்தது முன்னூற்றி பத்து, அதில் இரண்டு என் பண்ணையாள் எடுத்துவிட்டான், மீதி முன்னூற்றி எட்டு பழங்கள் இருக்க வேண்டுமே முருகா என்று கூற முருகபெருமான் செல்வந்தரிடம், என் உண்மை பக்தனே, அந்த குழந்தைகளின் பசியை போக்கிய அந்த இரண்டு பழங்களை நான் தான் சாப்பிட்டேன். நீ கொடுத்த பழங்களில் என்னை முழுமையாக வந்தடைந்தது இரண்டு பழங்கள்தான் என்று கூறிவிட்டு மறைந்தார் முருகபெருமான். உடனே செல்வந்தர் கண் விழித்து இரவு நேரம் என்று கூட பார்க்காமல் ராமுவின் வீட்டிற்கு சென்று ராமுவை கட்டி தழுவி, என்னை மன்னித்து விடு ராமு என்று மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார் செல்வந்தர். பிறகு ராமுவோடு சேர்த்து அங்கிருந்த ஏழைகள் அனைவருக்கும் தேவையான உதவிகளை செய்ய ஆரம்பித்தார். அன்று முதல் செல்வந்தரின் மனம் நிம்மதி அடைந்தது. அவரின் செல்வம் மேலும் பெருகியது. அந்த ஊரும் மேலும் செழிப்படைந்தது. செல்வந்தர் முருகப்பெருமானிடம், எனக்கு இந்த பாடம் புகட்டியதற்கு மிகவும் நன்றி முருகா என்று மனதார வேண்டிக் கொண்டார். om muruga.